ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். ராஜயோக நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 13.11.2024 குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி துவாதசி. காலை 10:21 பின்பு திரையோதசி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதிகாலை 3:30 பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யம கண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் மகம், பூரம். பிரதோஷ நாள், அதாவது பிற தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய வழிபாடு பிரதோஷ வழிபாடு. பொதுவாகவே மற்ற நேரங்களில், மற்ற காலங்களில், மற்ற நாட்களில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வழிபாடுகளுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஆனால் பிரதோஷ நாளாகிய இன்றைய நாளில் பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ காலத்தில் சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வழி அல்லது பலன் கிடைக்குது அப்படிங்கிறத விட வாழ்க்கை முழுவதும் தேவையான வரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரதோஷ நாளுக்குண்டான சிறப்பு. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகளும் பொறுப்புகளும் மிகுதியாகும். அதாவது ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் பகவானும் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் பொருள் சேரக்கூடிய, ஆண்டவனுடைய அருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எடுத்த முயற்சிக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த வளர்ச்சியை தடுக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த வரன் கிடைக்கும். ரிஷப ராசியை சேர்ந்த திருமண வயசில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட வரன் கிடைக்கக்கூடிய, அதற்கு மேலாக மரியாதை கிடைக்கக்கூடிய, பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான வரன் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆச்சாரங்களுக்கும் கோச்சாரங்களுக்கும் அச்சப்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க பொன்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அதாவது மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்தர பேரு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உள்ளம் சார்ந்த காதலுக்கு கள்ளம் கபடம் தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பாம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது நன்மையான வாய்ப்புகளை உண்மையாக சந்திக்கக்கூடிய மென்மையான சூழல் உருவாகும். ஆண் பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான கௌரவம், ஆண்களுக்கான உத்தியோகம் கிடைக்கும். பெண்களுக்கான வெகுமதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க மேட்டுப்பாளையம் பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இனிய நட்புகளை சந்திக்க முடியும். அதாவது நல்ல நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய, தகுதிக்கு மேலான நபர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக பெரியவங்க கிட்ட அருளாசி கிடைக்கக்கூடிய, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனக்கான தகுதிகளை உதவியே இல்லாமல் உயர்த்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க காட்டேரி முனுசாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புதமான ஆதாயங்கள் கிடைக்கும். அதாவது நல்ல நல்ல ஆதாயங்களை மெல்ல மெல்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உதவியோ பதவியோ கிடைக்காவிட்டாலும் உன்னதத்தை இழந்து விடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நிருதி லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் விலகும். அதாவது தேவையில்லாத இடுப்பு வலி, மூட்டு வலி, நரம்பு வலி சம்பந்தப்பட்ட வலிகளில் இருந்து விடுபடக்கூடிய நல்லதொரு வழி கிடைக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடந்த காலங்களில் நடந்த விஷயங்களுக்கு தொடர்ந்து கவலைப்படாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க முத்தாலம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய, விவசாய நிலம் வாங்கக்கூடிய, அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டுக்கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துக்கத்தில் இருந்தாலும் தூக்கத்தில் இருந்தாலும் ஊக்கத்தை கைவிடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பாதாள வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கால நேரங்கள் கூடி வரும். அதாவது எந்த ஒரு பாதகம் இருந்தாலும் பாதகங்கள் விலகி சாதகமான சந்தர்ப்பங்களை சந்திக்க முடியும். கணவன் மனைவி இருவருக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். வரவு அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே வசிய சக்தி மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படபடப்பான நேரங்களில் கடுகடுப்பான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கண்ணியங்களும் புண்ணியங்களும் சேரும். அதாவது கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளுக்கான வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். விவசாய ஆராய்ச்சி கல்வியில் உள்ள மாணவர்கள் புதிய சாதனைகளை அல்லது புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிகழ்கால முயற்சிக்கு எதிர்கால மகிழ்ச்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க எல்லையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் பெருகும். அதாவது சாதாரண பருப்பு விற்பனையாக இருந்தாலும் செருப்பு விற்பனையாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கக்கூடிய அல்லது பொறுப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். வாட்ச் சர்வீஸ் சம்பந்தப்பட்டது, வால் கிளாக் ரிப்பேரிங் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு வரவுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அயராத உழைப்புக்கு நிகரான மதிப்பு குறையாமல் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சொர்ண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாகன யோகம் கிடைக்கும். அதாவது இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். ஒரு சில பேர் 2 சக்கர வாகனம் வச்சிருக்கிற நீங்கள் 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய விஷயத்தை நல்லபடியாகவே சந்திக்க முடியும். அடிப்படை தேவைக்கு வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாய்ப்பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய விஷயத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பட்டாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராஜயோக நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தின போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.